ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுமாரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் பெயர்ச்சி அடையலை. என்னடா அது புது குண்டை தூக்கி போடுறாரே அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம பூமியில் இருக்கிறதுனால இந்த பூமி சூரிய பகவானை நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இரவு பகல் அப்படின்ற மாதிரி வருது. அந்த வகையில் நம்ம சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் அப்படியே மாறி மாறி வரார் அப்படின்னு சொல்லி வழக்கம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில இருந்தார். இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வரப்போறார். மகரம் அப்படின்னாலே உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுறது. சூரிய பகவான் எப்போ மகரத்தில் அடி எடுத்து வைக்கிறாரோ உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, ராப்பொழுது முடிஞ்சு பகல் பொழுது. பகலில் எல்லாருமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரைட்டா? நம்மளும் தான். ஆக தான் காலையில் ஆஃபீஸ் போகும்போது நம்ம சுறுசுறுப்பாக ஓடுறோம், பஸ்ஸை பிடிக்கிறோம், வண்டி எடுக்கிறோம், ஓடுறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். ஷார்ட் பீரியட் தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய பகவான் பதினாலு ஒன்று இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார், அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சந்திர பகவானின் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான தனிஷ்டா அவிட்டம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில பார்த்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், அதுக்கு அடுத்தபடியாக திருவோணம் உடைவிடாத நட்சத்திரம், அதுக்கு அடுத்தபடியாக அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள்.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான பேச்சு. உங்களுக்கு சூரிய பகவான் களத்திராதிபதி நேரம் அங்கே உட்காந்துட்டு உங்களை தான் பார்த்துட்டு இருப்பார். அதேமாதிரி உங்களுக்கு ராசிநாதன் சனீஸ்வர பகவான் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே இந்த ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருப்பார். அதுக்காக தான் அந்த சனீஸ்வர பகவான் கேட்டு வாங்கின இடம் மகரம் கும்பம். ஏன்னா சூரியனும் சந்திரனையும் நான் பார்த்துட்டே இருப்பேன்னு. ஏன்னா அப்பா அம்மாவா தானே செல்லம் கொடுக்குறதே அப்பா அம்மா தான். அப்போ இந்த க கர்மக்காரகன், தொழில்காரகன், ஜீவனக்காரகன் என்ன பண்ணுவார்? அதுமாரி இவர் தான் வந்து ஆயுள்காரகன். சனி பகவான் எங்கெங்கெல்லாம் அது வந்தாரோ அப்போ தான் அப்பா அவர் ஒரு பாடத்தை கொடுப்பார். அதனால தான் அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துட்டே இருப்பார், சூரியனையும் சந்திரனையும். அதுக்காக தான் சிம்மம் கடகம் ரெண்டுத்தையும் வாங்கிட்டு பார்த்துட்டு இருக்கார். ஆக இந்த களத்திராதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா அறுதி அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருந்தார். சரி, லாபங்கள் குவிந்ததா? இல்லையப்பா, ஏதோ வந்ததுப்பா. நீ வேற ஏன் ஏன் இந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? என்னம்மா அது வந்துச்சு போச்சுன்னு ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ வந்தது ஏதோ போச்சு, நானும் உருண்டு புரண்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன் குரு ஏழாம் பார்வையை பார்த்தாலும் சனி பகவான் பத்தாம் பார்வையை பார்த்துட்டு இருக்கார். அப்போ ஒரு நெருக்கடி. தொழிலில் வேக வேகமாக வேலை செய்றீங்க, அதுக்கு உண்டான ஒரு உயர்வு வரல, பரவாயில்லை, ஆனால் ஏதோ வந்தது. அதுமாதிரி உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தீங்க, சில பேருக்கு கிடைச்சது, சில பேருக்கு கிடைக்கல. அந்த வகையில் லாபஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்பொழுது எங்கே வர போறார் பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானத்துக்கு வர போறார். பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம், அயன சயன போகஸ்தானம், விருப்பஸ்தானம், மோட்சஸ்தானம். பனிரெண்டாம் இடம் அப்படின்னாலே உங்க ராசியிலேருந்து கடைசி ராசி, எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு கடைசியில் வந்து நிற்கிறது. ஆக இந்த விரயராசிக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். என்ன மாதிரி விரயம்? மருத்துவ செலவுகளும் வரும். அதுக்காக தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். புரியுதா? சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். சும்மா ஒரு தலைவலி சேரடான் போட்டு நிறுத்திட்ட விட்டு டாக்டர்கிட்ட போட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா, ம மருந்துக்கு ஒரு இரநூறுபா ஐநூறுரூவாயிட்ட முடிஞ்சோம். ஆனால் என்ன பண்ணுவோம், நம்ம அதெல்லாம் கவனிக்க மாட்டோம். கடைசியில் அது பெருசாகி உடனே ஸ்கேன் எடு, எம்ஆர்ஐ எடு, எஃப்ஆர்ஐ எடுன்னு என்னமோ சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகும். கடைசியில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவரும் டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி எழுதி கொடுப்பார். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்தபடியாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. ஏன்னா விரயம் சுப விரயமாக உங்களுக்கு ஏற்படும். அதுமாதிரி குழந்தைகளோட கல்வி செலவு, திடீர்னு குழந்தைகள் வந்து நான் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறேன், வெளியூர் போய் படிக்கிறேன், ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லும். உடனே மேற்படிப்பு, இந்த குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவேள். கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல், இருக்கிற நகை நட்டு எல்லாத்தையும் விற்றுட்டு அந்த குழந்தைய நல்லபடியாக அனுப்புவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குலத்திராதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக நான் சொன்ன மேற்சொன்ன செலவுகள்லாம் கண்டிப்பாக வரும். குழந்தைகளை படிக்க வைக்கிறது, இல்லைன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு, வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு. அடுத்தபடி ஏதாவது ஒன்று பொருள் வாங்கணும், விலை உயர்ந்த பொருள் வாங்கக்கூடிய ஒரு செலவு, வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு செலவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சியில் போயிடலாம்ப்பா, இப்போ அதெல்லாம் சகஜம், அரசியலில் இதெல்லாம் சகஜம் அப்பான்னு ஆயிடுத்து. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பகிர்வன ரோகாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் இடமாற்றம் எப்படின்னா, இந்த இடத்த விட்டு சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக நம்ம இது பண்ணி பெரிய இடத்துக்கு போய் அங்கே இது பண்ணலாம். சில பேருக்கு வந்து அந்த இடத்தையே வாங்கிட்டு அங்கேயே பண்ணலாம் கூட ஒரு எண்ணம் வரும். அந்த இடத்த வாங்கிட்டு சொந்தமாக வாங்கிட்டு அங்கேயே தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இது வரும் தாட். அங்கே ஒரு ஆஃபீஸ் போட்டு நம்ம ஒர்க் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி, எதுக்கு நம்ம வாடகை கொடுத்துட்டு கஷ்டப்படணும், நம்ம சொந்தமாக்கிட்டோம்னா அந்த மாதிரிலாம் சில பேருக்கு நல்ல நல்ல முன்னேற்றமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் செலவுகள் தவிர்க்க முடியாதபடி தான் வந்து சேரும். வேண்டாம் இந்த செலவு அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். செஞ்சே ஆகணுங்கிற ஒரு செலவு நெருக்கடி கண்டிப்பாக இருக்கும். ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மூன்று பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களது முயற்சிகளுக்காக சில செலவுகள். இப்போ புதுசாக வேலை தேடுறேன், முயற்சி பண்ணணும்ல, அப்ளிகேஷன் போடணும். இப்போல்லாம் இமெயில், முன்னாடிலாம் ரெசியூம் போட்டு அதை அப்படி ஒரு கவரில் போட்டு பாக்ஸ் நம்பர் அப்படி இப்படின்லாம் போட்டு அனுப்புவோம். இப்போ அதெல்லாம் நிறைய இமெயில் தான், தட்டி விட்டா முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த முயற்சி எடுத்தாதானே முடியும். அப்போ அந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்தபடியாக உங்களது உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம், இல்லைன்னா வேற வேலைக்கு ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் உண்டாகும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் அபிவிருத்திகரமாக நடைபெறும். புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா எப்போவுமே ஒரு தொழில் அப்படின்னா நம்ம சில விஷயங்களுக்காக சில எக்ஸ்ட்ரா ஒரு இதை போடணும். போட்டால் முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் நம்ம எக்ஸ்ட்ரா இன்கம் பார்க்க முடியும்.
அப்போ அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். செலவுகள் இந்த மாதம் முற்றிலும் செலவுகளாகத்தான் இருக்கும். அந்த செலவுகளெல்லாம் நீங்கள் வந்து அற்புதமான சுப விரயங்களாக மாற்றிக்கணும். ஆனாலும் சில பேருக்கு மங்கள காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம், சூரிய பகவான் காயத்ரி ரொம்ப ரொம்ப அற்புதம். அதேமாரி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க சூரிய பகவானுக்கு, ரொம்ப பிரமாதம். நடு நாயகமாக இருப்பார், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லா கோயில்லையும் நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஏன்னா சூரிய பகவானை சுற்றி தான் மற்ற எட்டு கிரகங்களும், ஆக்சுவலாக ஆறு, ராகு கேது ரிவர்ஸில் வந்தாலும் அவரை சுற்றி தான் வராங்க. சூரியன் தான் மையப்புள்ளி. ஸோ நெய் தீபம் போட்டு வாங்கோ. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே உங்கள் களத்திராதிபதி விரயஸ்தானத்தில் அமர்ந்து சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.